விவசாய நிலத்தை அபகரித்தவரிடமிருந்து தனது நிலத்தை மீட்டுத்தர விவசாயி பல வருட போராட்டம். krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகாவில் காட்டகரம் அருகே அணக்கோடி கிராமத்தில் மாரியப்பன் மற்றும் மாரியப்பனின் சகோதரர்களுக்கு விவசாய நிலம் உள்ளது. அந்த நிலத்தை எதிரிகள் சிலர் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது என கூறி அத்துமீறி நிலத்திற்குள் நுழைந்து நிலத்தை உழுதுள்ளனர். மாரியப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் இது எங்களின் நிலம், உங்களுக்கும் இந்த நிலத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என தெரிவித்தும் அவர்கள் நீதிமன்றத்தில் இந்த நிலத்தின் பெயரில்தான் வழக்கு தொடர்ந்துள்ளோம், எனவே இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது என கொலை மிரட்டல் விடுத்து நிலத்தை கையகப்படுத்தி உள்ளனர். இதுகுறித்து முதியவர் மாரியப்பன் பேசுகையில், எங்களுக்கு சொந்தமான நிலத்தில் நாங்கள் குடும்பத்துடன் விவசாயம் செய்து பிழைத்து வந்துள்ளோம். கடந்த சில வருடங்களாக அதே ஊரைச் சேர்ந்த வெங்கடப்ப நாயுடு மகன் சின்னசாமி மற்றும் அவரின் தம்பி மகன் தண்டபாணி ஆகியோர் அத்துமீறி நுழைந்து தற்பொழுது ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், போச்சம்பள்ளி வட்டாட்சியர் ஆகியோரிடம் மனு கொடுத்து நிலத்தை அளந்து காட்ட அதிகாரிகள் நிலத்திற்கு வந்து ஆய்வு செய்த பொழுது எதிரிகள் வெங்கடப்ப நாயுடு குடும்பத்தினர் வருவதில்லை எனவும் திட்டமிட்டு எங்கள் நிலத்தை எப்படியாவது ஏமாற்றி அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சுற்றித் திரியும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எனது சொத்தை மீட்டுத்தர மாவட்ட கலெக்டர், காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க பேசினார். இதுகுறித்து தகவல் அறிந்த krishnagiri நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தைச் சேர்ந்த சந்திரமோகன் மூத்த குடிமகனான மாரியப்பனை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து சட்ட போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து நிலத்தை மீட்க நுகர்வோர் சங்கம் உறுதுணையாக இருக்கும் என்றும் உடனடியாக பல வருடமாக போராட்டம் நடத்தி வரும் மூத்த குடிமகன் முதியவர் நிலத்தை அளந்து பல வருடமாக முதியவரை ஏமாற்றியவர்கள் மீது மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார்.
எங்கள் அப்பா பேர் வேண்டப் நாயுடு. காட்டாகரத்தில் இருக்கிற சொத்து இது பூரா சொத்து வந்து 258 8 சர்வே நம்பர் 1, 274/4 சர்வே நம்பர் 2, 274 275 5 சர்வே நம்பர். இந்த 3 சர்வே நம்பரும் பிரச்சனையில் இருக்குது. இந்த பிரச்சனை வந்து எனக்கு சால்வ் பண்ணி கொடுக்கணும். நாங்கள் வந்து 20-30 வருஷமாக எங்கள் அனுபவத்தை நாங்களும் வயசாச்சு. நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தோம், முதலமைச்சருக்கு கொடுத்தோம், கலெக்டருக்கு கொடுத்தோம். எந்த ரெக்கார்டுங்களும் எடுக்கலை. நாங்கள் சுற்றி சுற்றி வயசாகிடுச்சு. நாங்கள் சாகருடைய டைம் கூட எங்களுக்கு பைசல் வரல. வந்தாக்க ஆப்போசிட் பார்ட்டிங்க தலைமாறுவாயிடுறாங்க, அதிகாரிங்க ஆறுதலான்னு போயிடுறாங்க. இதுக்கு வந்து உங்கள் தயவில் எங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும். மாவட்ட ஆட்சியர் எஸ்பியும் வந்து எங்களுக்கு இந்த சொத்து வந்து மீட்டு கொடுக்குற மாதிரி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். அவங்களுடைய ரெக்கார்டுங்க வந்து பொய்யான ரெக்கார்டு, பத்திரமும் பொய்யான ரெக்கார்டு. இதுக்கு வந்து உங்களுடைய தயவில் நாங்கள் கேட்குறோம், ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். நாங்கள் இப்போ 20-30 வருஷமாக கோர்ட்டு கோர்ட்டுன்னு திரும்பி எங்களுக்கு சக்தி இல்லை. கோர்ட்டுக்கு இந்த சொத்துக்கு சம்மதமே இல்லை. எங்களுக்கு வந்து இந்த சொத்து மாவட்ட ஆட்சியரும் எஸ்பியும் வந்து எங்களுக்கு போலீஸ் மூலியமாக வந்து சலான் கட்டுறோம். சலான் கட்டி சலான்னு 5 டைம் கட்டியிருக்கிறோம். இந்த 5 டைமும் போலீஸுங்க சர்வேருங்க வரும்போது அவங்க தலைமறைவாயிடுறாங்க. இந்த டைம் எக்காரணம் கொண்டு தவறாத எங்களுக்கு சர்வே பண்ணி உங்களுக்கு தாழ்முறை கேட்டுக்கிறோம். இவ்வளோ வயசான பின்னாலும் உங்களுக்கு கடவுளாக நினச்சி கேட்குறோம். எங்களுக்கு வந்து எங்கள் சொத்து முருகன் கோபி பழனியுடைய சொத்து திருப்பி எங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுடைய சொத்து எங்களுக்கு வேண்டாம். வணக்கம் சார்.
போச்சம்பள்ளி வட்டம் காட்டாகாரம் பஞ்சாயத்து. இங்க வந்து விவசாயி மாரியப்பனுடைய விவசாய லேண்டு பல ஆண்டு காலமா இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகன் கோபி அவங்க பேர்ல இருக்கு, பழனி அவங்க பேர் 3 பேர்ல இருக்கு. இது வந்து சம்பந்தம் இல்லாதவங்க நீதிமன்றத்துல வேற இடம் வழக்குல இருந்தாலும் இந்த இடம் வந்து இவங்களுக்கு சொந்தமான இடத்த வந்து எங்க இடம்னு சொல்லி அவங்க வந்து எதிரிகள் வந்து இங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி விவசாயம் செய்து கொள்ளடிக்கிறாங்க. ஆகவே இவர் பாரு, நம்மளுடைய மாரியப்பன் வந்து பல முறை மாவட்ட காவல்துறைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் வட்டாட்சியருக்கும் பல முறை மனுக்கள் கொடுத்தும் சர்வே இடத்தை அளப்பதற்கு பணம் கட்டி கூட பல ஆண்டு காலமாக இங்க வந்து அளந்து கொடுக்காம இதை தொய்வில போட்டிருக்காங்க. ஏன்னு தெரியல. ஆக இவரு கூட எதிரி வந்து என்ன பண்றாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க விசாரணைக்கு வந்து அவங்களுக்கு கணிசமான ஒரு லஞ்ச பணத்தை கொடுத்துட்டு அவங்கள அப்படியே அனுப்பிச்சிடுறாங்க. எதிரிங்க வந்து விசாரணைக்கு வர்றதில்ல, இந்த இடம் அளக்கம் வந்தா கூட வர்றதில்ல. ஆகவே இப்போ மாறி பாருங்க, மூத்த குடிமகன், மூத்த விவசாயி, வயசானவர், இவரை வந்து இப்படி அலைய வைக்கிறாங்க. இவங்க ஃபேமிலியே பாருங்க ரொம்ப நொந்து போயிருக்காங்க. ஆகவே இந்த இடத்தை முறைப்படி அளந்து முறைப்படி வந்து நம்ம மாரியப்பனுக்கும் நம்முடைய முருகன் கோபி பழனி ஆகியோருக்கு இந்த இடத்தை சேர்வதற்கு ஆவணம் செய்யுமாறு நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் கேட்டுக்கிறேன். மூத்த விவசாயி இவரு, பாவம் இவர் பாருங்க அப்படியே அழுறாரு அவரு. ஆகவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இவங்களுக்கு சேர வேண்டிய இடம் இவங்க சொத்தியா வேற கேஸ் பக்கத்துல நடக்கிற இடத்த வந்து இதுதான் சொல்லி உள்ள போடுறாங்க. ஆகவே இதை வந்து காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் என்பதை சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.